ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ எல்லாருக்குமே ஆன்லைன் மூலமாக ஒரு நிலத்தினுடைய FMB map, அதாவது புல வரைபடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த FMB map எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த FMB மேப்பை சரியான முறையில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் நார்மலாக அப்படியே FMB map download பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களால் அந்த FMB map சரியாக ரீட் பண்ண முடியாது. பட் இந்த முறையில் நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த FMB map உங்களுக்கு கிளியராக டவுன்லோட் ஆகும். ஸோ அது எப்படி அப்படிங்கிற தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இதுக்கு நீங்கள் eservices.tn.gov.in அப்படிங்கிற இந்த Website link open பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. டேட்டா அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த ஹோம் பேஜில் கீழே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, புலப்பட விவரங்களை பார்வையிட ஊரகம் நத்தம் அப்படின்னு இருக்கும். சப்போஸ் இந்த பேஜ் உங்களுக்கு இங்கிலீஷில் டிஸ்பிளே ஆகுது அப்படின்னா மேலே வந்தீங்கன்னா டாப் ரைட் சைட் கார்னரில் இந்த இடத்துல தமிழ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த தமிழ் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணீங்கன்னா போதும், இந்த பேஜ் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தமிழில் டிஸ்பிளே ஆகும். ஓகே, இப்போ அந்த புலப்பட விவரங்களை பார்வையிட அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து செலக்ட் பண்ண சொல்லும். உங்கள் நிலம் இருக்கக்கூடிய அந்த மாவட்டம், நிலமோ சொத்து இருக்கக்கூடிய மாவட்டம். இந்த மாவட்டம் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி பேர் எதுவுமே வரல, டார்க் லைனாக இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் அகைன் இந்த பேஜ் அப்படியே ரெஃப்ரெஷ் கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஜஸ்ட் ஒரு 10 செகண்ட் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்பிளே ஆக ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செலக்ட் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு வந்துருச்சு. இந்த மாதிரி வந்தால் நீங்கள் மாவட்டம் எல்லாமே செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தபடியாக வட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பேஜ் உங்களுக்கு லோட் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு பிளாக் லைன் மாதிரி வரும். ஜஸ்ட் ஒரு 5 செகண்ட் கழிச்சு அகைன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்துடும். ஓகே, வட்டம் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக கிராமம் செலக்ட் பண்ணணும். Then next கீழே பார்த்தீங்கன்னா இன்கேஸ் நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய அந்த வட்டம் கிராமம்ல வந்து நத்தம் நிலம் இருந்ததுன்னா அந்த நத்தம் நிலத்தினுடைய FMB map நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா இந்த நத்தம் அப்படிங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு அந்த நத்தம் நிலத்தினுடைய சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நத்தம் நிலத்தினுடைய FMB map download பண்ணலாம். இல்லை நான் வந்து நத்தம் நிலத்தோடது கிடையாது, நார்மல் லேண்டோட FMB map தான் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா இந்த நத்தம் அப்படிங்கிற பாக்ஸை செலக்ட் பண்ணாதீங்க. டேரெக்டாக நீங்கள் புலையன் அப்படிங்கிற பாக்ஸில் சர்வே நம்பர் மட்டும் என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக உட்பிரிவு எண் அப்படின்னு இருக்கும். இந்த பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்க. இதில் ஒரு சர்வே நம்பரில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மேப்பும் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா கீழே ஒரு ஐபன் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அந்த சிம்பிள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சர்வே நம்பரினுடைய ஒட்டுமொத்த மேப்பும் நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். அல்லது ஒரு பர்டிகுலர் சப்டிவிஷன் நம்பருக்கான FMB map தான் வேணும் அப்படின்னா கீழே சப்டிவிஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா சப்டிவிஷன் நம்பர் இருக்கும். அந்த சப்டிவிஷன் நம்பர் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் சப்டிவிஷன் நம்பருக்கான FMB map மட்டும் டவுன்லோட் பண்ணலாம். அடுத்தபடியாக கீழே பாருங்க, ஒரு கேப்சா கோட் இருக்கும். அந்த கேப்சா கோடை கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க.
Then next சமர்ப்பி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக உங்களுக்கான FMB map வந்து ஓப்பன் ஆயிரும். நான் வந்து ஒரு சர்வே நம்பரில் இருக்கக்கூடிய எல்லா சப்டிவிஷனுக்கான மேப்பும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். மொத்த சர்வே நம்பருக்கான FMB map open பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சர்வே நம்பர் இந்த சர்வே நம்பரில் இருக்கக்கூடிய மொத்த சப்டிவிஷனுக்கான மேப்பும் இருக்குது. இது நான் ஜூம் பண்ணுறேன் அப்படின்னாலும் இங்கே பாருங்கள், என் மேப்பை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து நார்மல் வியூ. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் டவுன்லோட் ஆகும். இந்த அளவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து அப்படியே பிரிண்ட் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணியும் இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணியும் நோ யூஸ், உங்களுக்கு வந்து கிளியராகவே இருக்காது. பட் இந்த மேப் வந்து நம்ம கிளியர் பண்ணி டவுன்லோட் பண்ணலாம். ஸோ இதே மேப் பார்த்தீங்கன்னா இன்னொரு பேஜ்லேயும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயும் அதே மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொரு சர்வே நம்பரும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அளவுகள் நாலு பருவமும் அளவுகள் வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்குது. நம்மளுக்கு தெளிவாக தெரியல, இந்த பர்டிகுலராக இந்த சப்டிவிஷனுக்கான அளவுகள் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஸோ அது தெளிவாக தெரியணும் அப்படின்னா அந்த லெஃப்ட் சைடில் பாருங்கள், ஆக்சுவல் மேப் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஷோ மேப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ண உடனே கொஞ்சம் நேரம் வந்து லோட் ஆகும், ஒரு 10 செகண்ட் லோட் ஆகும், வெயிட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு அந்த மேப் வந்து தெள்ள தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த மேப் எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, ஜூம் பண்ணியாச்சு. இப்போ இந்த 16 சப்டிவிஷன் நம்பரை வந்து நம்ம எடுத்துக்கலாம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். நம்ம ஆக்சுவல் மேப் கொடுத்து ஷோ பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, 16ல் இந்த நாலு புறமும் அளவுகள் கரெக்டாக இருக்குது பாருங்க. 17.2, 40.6, 16, 40.2 இந்த மாதிரி அளவுகள் வந்து நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் நார்மலாக இந்த மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவுகள் தெரியல. ஸோ நீங்கள் எப்போ ஒரு FMB map download பண்ணுறதா இருந்தாலும் இந்த ஆக்சுவல் மேப் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு ஷோ மேப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த FMB map தெளிவாக வந்துடும். ஓகே, அடுத்தபடியாக நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் காமனாக கேட்டக்கூடிய ஒரு சந்தேகத்தை விளக்கம் பார்க்கலாம். அதாவது இந்த FMB மேப்பில் ஸ்கேல் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த தமிழில் நம்ம FMB download பண்ணதுனால அளவு அப்படின்னு இருக்கு, இங்கிலீஷாக இருந்தால் அந்த இடத்துல ஸ்கேல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த மேப் பொறுத்த வரைக்கும் 1:1000 அப்படிங்கிறது தான் ஸ்கேல் ரேஷியோவாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சார்ட் டிஸ்டன்ஸும் நிலத்தோட டிஸ்டன்ஸும் குறிக்கிறது தான் இந்த அளவு ஸ்கேல் அப்படிங்கிறது. அப்போ இந்த மேப் பொறுத்த வரைக்கும் இந்த சார்ட்ல 1 சென்டிமீட்டர் நீளம், 1 சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது 1000 சென்டிமீட்டர், அதாவது பிசிக்கலா நிலத்துல வந்து 1000 சென்டிமீட்டருக்கு சமம் அப்படிங்கிறத குறிக்கிறது தான் ஸ்கேல். இப்போ உதாரணத்துக்கு இது 15.4ங்கிறது இது வந்து சார்ட்ல 1 சென்டிமீட்டர்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து சார்ட்ல வரையும் போதோ அல்லது கேடு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி வரையும் போதோ இது வந்து 1 சென்டிமீட்டரா டிஃபைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த டிஸ்டன்ஸ் வந்து நிலத்துல 1000 சென்டிமீட்டருக்கு சமம். அதை குறிக்கிறது தான் இந்த அளவு அப்படிங்கிறது. ஸோ சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.